அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது ஏற்றிவிடுங்க, உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அதை பற்றி இந்த வீடியோ முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தர் பிறந்த நாளான அன்று சித்ரா பௌர்ணமி வருகிறது. அன்றைய தினம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் மாலை 6 மணிக்கு மேல் 12 மணிக்குள் ஏற்றி வைக்கணும். அதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். பௌர்ணமி என்றாலே சந்திர பகவான் அன்று வானத்தில் பிரகாசமாக ஒளி வீசுவார். சந்திர பகவானுக்கு உகந்த பொருளான ஒரு 3 பொருட்களை நாம் அன்று வாங்கி வைக்கணும். அந்த பொருட்களை வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வற்றாத செல்வமும் பணமும் பெருகி கொண்டே இருக்கும். முதலாவதாக வாங்க வேண்டிய பொருள் பச்சரிசி. சந்திர பகவானுக்கு மிகவும் உகந்த பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். உங்கள் வீட்டில் பச்சரிசி நிறையா இருந்தாலுமே அன்றைய தினம் ஒரு அரை கிலோ அல்லது 1/4 கிலோ என்ற அளவில் நீங்கள் பச்சரிசி வாங்கிட்டு வந்து அன்று உங்கள் பூஜையில் வச்சிடுங்க. ரெண்டாவதாக வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள். விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரி, உருண்டை மஞ்சளாக இருந்தாலும் அன்று நீங்கள் ஒரு மஞ்சளாவது வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. மூன்றாவது வாங்க வேண்டிய பொருள் சுக்கு. சுக்கு தெய்வ அம்சம் கொண்ட பொருள். அதில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்க. சந்திர பகவானுக்கு உரிய பொருளாகவும் சொல்லப்படுது. இந்த 3 பொருளையும் கட்டாயம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமி நேரம் முடிவதற்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இந்த பொருட்களை எல்லாம் வைக்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள செல்வம் பன்மடங்கு பெருகும், வற்றாத பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக என்ன தீபம் ஏற்றணும்? பௌர்ணமி தினமன்று நம் வீட்டில் இரவு 6 மணிக்கு மேல் 12 மணிக்குள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. இந்த தீபத்தை ஏற்றதுனால நமக்கு கோடீஸ்வர யோகமும் உண்டாகும். சித்ரா பௌர்ணமி அன்று ஏற்றும் போது அதனுடைய பலன் பன்மடங்காக பெருகும். சிவபெருமானை நினைத்தும் குலதெய்வத்தை நினைத்தும் நாம் இஷ்ட தெய்வங்களை நினைத்தும் அம்மன் அருளை பெறவும் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். அதற்கு நீங்கள் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தில் ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில் கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பிவிடுங்க. அந்த பச்சரிசி மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் பூஜையில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் நிலவு ஒளி வீசும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சாலே போதும். இந்த எரிஞ்ச பிறகு அதை அப்படியே அந்த விளக்கோடு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு 1/2 அன் ஹவர் எரிய விடுங்க. அதன் பிறகு அகல் விளக்கை எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த பச்சரிசியை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பச்சரிசியை நம்ம வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதுனால நமக்கு எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணத்துக்கு குறைவே இருக்காது. அந்த பச்சரிசி எப்படி பெருகுதோ அதே போல் நம்ம வீட்டில் உள்ள பணமும் பன்மடங்கு பெருகும். பௌர்ணமி தினத்தில் வைக்கிறதுனால சந்திர பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், அம்மனோட அருளும் கிடைக்கும். உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது பச்சரிசி. அந்த பொருளை வைக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்போதுமே பணமும் பெருகும், கோடீஸ்வர யோகமும் உண்டாகும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்று இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் மாலையில் தண்ணீர் தெளித்து அரிசி மாவினால் மாக்கோலம் போடுங்க. அந்த கோலம் போட்ட பிறகு தான் உங்கள் வீட்டில் வந்து இந்த தீபத்தை உங்கள் பூஜையில் ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் எங்கே உங்களுக்கு நிலவு ஒளி தெரியுமோ வெளியில் பிரகாசமாக அந்த இடத்துல இந்த தீபத்தை வச்சு மனசார வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தில் அந்த சந்திர பகவானோட ஒளி படணும், கோலத்துலேயும் அந்த சந்திர ஒளி படணும். இது ஏன் படணும் அப்படின்னா, அந்த அரிசி மாவினால் கோலம் போடுறதுனால ஈ எறும்புக்கள்லாம் வந்து சாப்பிடும். இரவு நேரத்தில் அது கட்டாயம் ஏதாவது ஒரு உயிரினம் வந்து அந்த கோலத்தை சாப்பிடும். அப்படி சாப்பிட்றதுனால பாவங்கள் எல்லாமே நீங்கப்படும், கர்ம வினைகள் நீங்கப்படும். ஏன்னா அன்று சித்ரகுப்தருக்கு உரிய நாள். சித்ரகுப்தர் வந்து நம்மளுடைய பாவ புண்ணியங்களை எழுதக்கூடியவர். அதனால் அன்று நம்ம இந்த கோலம் போடுறதுனால நம்ம செஞ்சிருக்கிற பாவங்களில் ஓரளவாவது கொஞ்சமாவது குறைந்துவிடும். அந்த உயிரினங்களுக்கு உணவு படைக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் வந்து சேரும். நீங்களும் சித்ரா பௌர்ணமி அன்று உங்கள் வீட்டில் இந்த மூன்று பொருட்களையும் மறக்காமல் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தீபத்தையும் ஏற்றி வைங்க. உங்கள் வாசலில் மாக்கோலம் போடுங்க, கோடீஸ்வர யோகத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.